அம்மா வட்டமீனோ
அம்மா வருவேன்
வருவேன் என்று என் தாயாரே.
அம்மா வட்டவீடோ.
அம்மா சண்டால வருவேன் என்று சாலை வந்து வட்ட விடும் அம்மா.
ஆமா
அம்மா நான் கழுவு மரத்துக்கு போக மாட்டேம்மா.
மகனே காத்தவராயா கழு மரத்துக்கு போய் தான்டா கண்ணே ஆகணும்.
அம்மா நான் என்னம்மா தப்பு செய்தேன்?
ஆமா,
என்னை கழுவு மரத்துக்கு போடாது என்று சொல்றீங்க.
ஆமா
அம்மா நான் போக மாட்டேம்மா.
போய் தான்டா கண்ணே கழு மரத்துக்கு ஆகணும்.
அம்மா நீ கழுவென்று சொல்லையில கிழங்குதம்மா என் மனசு.
ஆமா
நீ மரம் என்று சொல்லையில மயங்குதம்மா என் மனசு.
ஆமா
அம்மா அதுவா ஆச்சாவாகிய வேங்க மரம்.
ஆமா ஆமா
அம்மா அது அறுபது அடி. அம்மா அடிவேங்கை மரம், அடிவேங்கை மரம் அறுவையாலும் அம்மா என்ன செய்வேன்?
மகனே வெங்கை மரம் தாயாரே
அம்மா வைகை மரம்
வெங்கை மரம் வெங்கை மரம்
ஆமா வேங்கை மரம் என் தாயாரே.
அம்மா என்ன செய்வேன்?
அம்மா அறுபதாடி. அம்மா அம்மா வேங்கை மரம்,
கொட்டாக்காயில கொட்டு
மரம் யாரு
வேங்கை மரம் இந்த அறுவையாலும் அம்மா என்ன செய்வேன்?
அறுபதடி
அம்மா வைகை மரம்
வெங்கை மரம் வெங்கை மரம்
அடிவங்கை மரம் என் தாயாரே.
நானும் என்ன செய்வேன்?
அம்மா அது ஆச்சாவாகிய வேங்க மரம் அம்மா.
ஆமா
நான் எப்படிம்மா கழுவு மரம் ஏறுவேன்? எம்மா இந்த சண்டாலே வருவேன் என்று அந்த சாரை வந்து எப்படி வட்டம் இடு தெரியுமா?
ஆமா
எம்மா இந்த சண்டாலே வருவேன் என்று வருவேன் என்று இந்த சாரை வந்து
யாரு
அம்மா வட்டமிடும்
அம்மா சண்டாளரா அம்மா வருவேன் என்று
வருவேன் என்று என் தாயாரே
வந்து அம்மா வட்டவீரோ
அம்மா இந்த சண்டால வருவேன் என்று சார வந்து வட்டமிடும் அம்மா.
ஆ
ஆமாம்
அம்மா நான் கழுவு மரத்துக்கு போக மாட்டேம்மா.
ஆ மகனே காத்தவராஜா கழுமரத்துக்கு போய் தான் கண்ணு ஆகணும்.
அம்மா நீ என்ன கழுவறதுக்கு போடா என்று கழுவுக்கு போடா என்று சொல்றியே அம்மா.
ஆ
ஆமாம்
அம்மா நான் ஏன் பிறந்தேனோ அம்மா,
ஆ மகனே
எல்லோருக்கும் பாவி, எல்லோருக்கும் பாவி.
என் பிறந்தேனோ.
எல்லோருக்கும் பாயே பொல்லாதவனாலே நாளே நாளே
அம்மா ஏன் பிறந்தேனோ என் அம்மா, எல்லோருக்கும் பாவி, எல்லோருக்கும் பாவி, பொல்லாதவனானே ஆனே.
என் பிறந்தே எல்லோருக்கும் பாயே பொல்லாதவனாலே நாளே நாளே
அம்மா வாழ்வதற்கு வந்தே
அங்க வை, நீ இங்க உட்காரு, அப்படியே உட்காரு.
எனக்கு வழி ஒன்றோ இல்லை, சாவதற்கு சென்றே சட்டங்களும் தொல்லை தொல்லை.
அங்க வை, பக்கத்துல வை.
என் அம்மா
ஒன்றும் இல்லை
நான் வாழ்வதற்கு வந்தேன், எனக்கும் வழி ஒன்றும் இல்லை. சாவதற்கு சென்றேன், சட்டங்களும் தொல்லை தொல்லை.
வாழ்வார்க்கு சென்று வழி ஒன்றும் இல்லை. சாவதற்கு சென்று சட்டங்களோ தொல்லையா.
சிரிப்பவர் உள்ளம் எம்மா
மகனே காத்தவராயா,
ஒரு நாள் சிதறிவிடாதோ. என்ன போல் அழுபவர் உள்ளம் ஒரு நாள் அமதி கொள்ளாதோ கொள்ளாரோ.
திருப்பவருள்ளோ சிலரிடாலோ அலுவருள்ளோ அவதை கொல்லாதோ.
அம்மா சிரிப்பவர் உள்ளம் ஒரு நாள் சிதறி விடாதோ. என்ன போல் அழுபவர் உள்ளம் ஒரு நாள் அமதி கொள்ளாதோ கொள்ளாதோ.
திருப்பவருள்ளோ சிதறிவிடாலோ அலுவருள்ளோ அவதை கொல்லாதோ.
எம்மா தாயே மகமாரி, என்ன பார்த்து சிரிப்பவர் உள்ள ஒரு நாள் சிதறி விடாதோ.
என்ன போல் அழுபவர் உள்ள ஒரு நாள் அமைதி கொள்ளாதோ. அம்மா, நீயே என்ன கழுமரத்துக்கு போக சொல்றாயே அம்மா.
ஆமாம்.
நான் என்னம்மா தப்பு செய்து விட்டேன்?
ஆமாம்.
கேவலம் ஒரு பொண்ணை தொட்டதுக்கோசரம் கழுமரத்துக்கு போடா என்று சொல்லுகிறாயே அம்மா.
ஆமாம். அதுதான்.
அம்மா, அது ஆச்சாவாகிய வேங்க மரம், 60 அடி வேங்க மரம்.
ஆமாம்.
இந்த சண்டால வருவேன் என்று சாரை வந்து வட்டம் விடும் அம்மா.
ஆமாம்.
அம்மா, நான் கழுவு மரத்துக்கு போக மாட்டேம்மா.
மகனே காத்தவராயா, கழு மரத்துக்கு போய்தான் ஆகணும் கண்ணு.
அம்மா, நான் கழுவு மரத்துக்கு போக மாட்டேம்மா.
எப்பா மகனே, கழுமரத்துக்கு போய் தான்டா ஆகணும்.
எம்மா, என்ன கழுவு மரத்துக்கு போகணும் போகணும் என்று சொல்றியே.
ஆமாம்.
எம்மா, நீ கழுவென்று சொல்லையிலே கலங்குதம்மா என் மனசு.
ஆமாம்.
எம்மா, நான் போக மாட்டேம்மா.
மகனே காத்தவராயா, கழுவுக்கு போய் தான்டா கண்ணே ஆகணும்.
கழுவுக்கு போய் தான் ஆகணுமா?
ஆமா.
எம்மா, நீயோ கேவலம் ஒரு தவத்தால பெத்தெடுத்த குழந்தை தானே.
ஆமாம். ஆமாம்.
கழுவு மரத்துக்கு போனா போய் போறான்.
ஆமாம்.
அப்படி என்று சொல்லிடா எம்மா. எம்மா, ஒரு விவசாயம் செய்யக்கூடிய பெண்மணியாகப்பட்டவள்.
ஆமாம். ஆமாம்.
ஐந்து பிள்ளைகளை, ஐந்து பிள்ளை நம்மள மாதிரி ஐந்து பிள்ளைய பெத்து போட்டு விட்டு, களை வெட்ட காட்டுக்கு களை கட்டு எடுத்துட்டு களை வெட்ட போயிடுவாங்கம்மா.
ஆமாம். ஆமாம்.
களை வெட்ட போயிட்டா, ஐந்து பிள்ளையில ஒரு புள்ள செத்துட்டா, ஐந்து பிள்ளையில ஒரு புள்ள தான் செத்துருச்சுன்னு செவனேன்னு களை வெட்டிட்டு இருப்பாங்களாம்மா?
ஆமாம்.
ஆமா.
இருக்க மாட்டாங்க. ஐந்து பிள்ளையில ஒரு பிள்ளை செத்துட்டாலும் அலறி அடிச்சு ஓடி வருவாங்கம்மா.
ஆமாம். ஆமாம்.
நீயும் ஒரே ஒரு பிள்ளை பெத்தெடுத்து விட்டு என்னை கழுவு மரத்துக்கு போடா என்று சொல்கிறாயே.
ஆமாம். ஆமாம்.
அம்மா, பரவாயில்ல, உன் பேச்சை கேட்டு நான் கழுவு மரத்துக்கு போறேன்.